வணக்கம். உன்னத பெண் ஊர்மிளை பகுதி இருபத்தொன்று. போன பகுதியில் பதினாலு வருஷ வனவாசம் முடிஞ்சதும் AYODHI க்கு மக்களோட கோலாகலமான வரவேற்போட வந்து சேர்ந்த ராமன் ராஜமாதாக்களை வணங்கிட்டு ஊர்மிளை இருந்த அறையை நோக்கி போனான்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, இனி என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். பல நாட்களாக இந்த உலகத்தில் உறங்கி கிடக்கிறவாளுக்கும் பல விஷயங்களையும் பகுத்து அறிய முடியாத பேதையாக உறங்கின்னு இருக்கிறவாளுக்கும் ஒரு விழிப்புணர்வை தர யாரால முடியும்? அந்த எம்பிரானை தவிர. அதே மாதிரி ஊர்மிளையும் ராமனோட அனுகிரகத்தால் அவளுக்கு நித்ரா தேவியால் அளிக்கப்பட்டிருந்த நீண்ட நெடிய துயில் நீங்கி ஒரு ஒரு நொடி பொழுதுல ஒரு பூ தன்னோட இதழை விரிக்கிற மாதிரி மெல்ல கண்ணை திறக்கிறா. பொதுவாக ரொம்ப நேரம், அதாவது ரொம்ப நாழி ஒரு நாளைக்கு தூங்கி எழுந்தாலே எங்கே இருக்கோன்னு புரியறதுக்கு ரெண்டு நிமிஷம் ஆகும். ஆனால் ஊர்மிளை ஏதோ முதல் நாள் ராத்திரி படுத்து மறுநாள் விடியல்ல எழுந்திருக்கிற மாதிரி ரொம்ப இயல்பாக தூக்கம் நீங்கி எழுந்திருக்கிறா. பொதுவாக தூங்கி எழுந்ததும் நல்ல மங்கள பொருட்கள் கண்ணில் படணும்னு தானே எல்லாரும் நினப்பா. ஆனால் ஊர்மிளைக்கும் மொத்த மங்களங்களோட உறைவிடமே அவள் கண் முன்னாடி நின்று காட்சி அளிச்சுது. அந்த பரந்தாமனோட பார்வை பட்டதும் தளர்வு நீங்கி தன்னோட உடல் தெம்பு அடையிறத ஊர்மிளை உணர்ந்தா. ஒரு கணம் சட்டுன்னு எழுந்து தன்னை திருத்திக்கிறா. ரெண்டு கையும் கூப்பி ரொம்ப சகஜமா, சீதாபதே, தாங்கள் சௌக்கியமா இருக்கீளா அப்படின்னு கேட்குற. புன்னகையோட தலையை அசைச்ச ராமன் ஊர்மிளையோட இந்த பெரும் தவத்துக்கு ஒரு பரிசு கொடுக்க நினைக்கிறான். ஒரு கணம், ஒரே ஒரு கணம் தன்னோட நிஜ ரூபமான சுரூபத்தை, அதான் ஸ்ரீ மகாவிஷ்ணு ஸ்ரீ மகாலட்சுமியா காட்சி கொடுக்கிறார். பிரபு, அதுக்கு மேலே பேச்சு வரல, உடம்பு சிலிர்க்கிறது, கண் அப்படியே தண்ணி கர கர கரன்னு வருது. ஒரு கணம்தான், ஒரு கணம்தான் அந்த காட்சியை பார்த்துருக்கா. சொல் ஊர்மிளா, உன்னோட தவம் பலிச்சுதா? ஊர்மிளை பேச்சே இல்லாம வாயடைச்சு நிற்கிறா. என்ன ஊர்மிளை, என் க கேள்விக்கு பதிலே இல்லை.
அவகிட்ட இருந்து ஒரு விடையை எதிர்பார்த்தவன் அவளுக்கு பேசுகிற சக்தியையும் கொடுக்குறான். கொட்டி தீக்கிறா URMILAI. பிரபோ, இந்த பேதையை உங்களோட கருணையால முதல்ல மன்னிச்சு அருளுங்கோ. இத்தனை காலமும் உங்களை சௌமித்திரரோட சகோதரராகவே நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா நீங்க சாட்சாத் அந்த பரமாத்மா ஸ்வரூபம் அப்படிங்கிறது இன்னைக்கு தான் கண்டு உணர்ந்தேன். அதே மாதிரி SEETHA யை என் முன்னவள்னே நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அவ தான் இந்த மூல ஸ்வரூபத்தோட கண்கள்னு புரிஞ்சுட்டேன். ஆஹா, என்னே என்னோட பாக்கியம். நீங்க ரெண்டு பேரும் அவதாரம் எடுத்திருக்கிற இடத்துல இந்த ஈன பிறவிக்கும் ஒரு தொடர்பு இருக்கா மாதிரி அனுகிரகம் பண்ணியிருக்கேள். இதுக்கெல்லாம் நான் தகுதியானவதானா? கண்களில் நீர் வழிய நிற்கிற ஊர்மிளைய ராமன் கருணையோட பார்த்து சொல்றான். URMILAI, உனக்கா தகுதி இல்லை? எப்பேற்பட்ட உத்தமினி, எவ்வளோ பெரிய தியாகத்தை பிரதிபலன் பார்க்காம அனாயாசமா செஞ்சு முடிச்சிருக்க. உன்னோட பெருமை வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்டது. ராமன் பேச பேச தன்னோட ரெண்டு காதுகளையும் இறுக பொத்திக்கிறா URMILAI. இல்லை இல்லை இல்லவே இல்லை பிரபு, நான் எந்த தியாகமும் செய்யலை. என்னால் எந்த பெருமையையும் ஏற்றுக்க முடியாது. உங்களோட திவ்ய கடாட்சத்துக்கெல்லாம் எனக்கு எந்த விதமான அருகதையும் கிடையாது. கண்ணீரோட அழுத்தம் திருத்தமாக சொல்கிறா URMILAI. ராமன் அவளை ஆச்சரியத்தோட பார்த்து, நீ என்ன சொல்கிற URMILAI? உண்மையை தான் சொல்கிறேன் பிரபு. என்னோட முழு சுயநலத்தை என்னால் மறக்கவும் முடியாது, மறுக்கவும் முடியாது. அப்படி இருக்கும்போது அதை தியாகம்னு சொல்கிறத என்னால் எப்படி ஏற்றுக்க முடியும்? அப்படின்னா உன்னோட இந்த பதினாலு வருஷ உறக்கம் தியாகம் இல்லைன்னு சொல்றியா? ஆமாம் பிரபு, அது தியாகம் இல்லை, சுயநலம் பிரபு, சுயநலம், அத்தனையும் சுயநலம். என்னை பற்றி நீங்கள் ரொம்ப தவறாக புரிஞ்சுருக்கேள். நீ என்ன சொல்ல வர URMILAI? கண்ணீர் வழியற கண்களை தொடச்சுண்டு நிமிர்ந்து ராமனை தீர்க்கமாக பார்க்கறா. உப்புக்கும் பிரயோஜனப்படாத என் பிறவிய நீங்க ஒப்பில்லா பிறவின்னு உயர்வா பேசுறது தவறுன்னு சொல்றேன் பிரபு. நான் உன்னை தவறா புரிஞ்சிட்டு இருக்கேன்னு சொல்றியா URMILAI? URMILAI ஒரு கேலி புன்னகையை இதழில் தவழ விடுறா. ம், எல்லாம் அறிஞ்சவர் நீர், உள்ளும் புறமும் ஒவ்வொருவரையும் உணர்ந்தவர் நீர். ஆனாலும் ஒன்றும் அறியாதவரா நடிக்கிறீங்களே.
என்னை பற்றி என் வாயாலேயே தெரிஞ்சிக்க விரும்புகிறீர் போல இருக்கு. நான் உண்மையை பேசுகிறேனா இல்லை பொய்யான புகழ்ச்சியை ஏற்றுக்கிறா ஏற்றுக்கிறேனா அப்படின்னு என்னை சோதிக்கிற மாதிரி தெரியுது. அதனால் என்ன, நானே சொல்கிறேன் பிரபு, எல்லாத்தையும் கேட்டுட்டு உங்கள் தீர்ப்பை சொல்லுங்க. சொல்லு ஊர்மிளா, உன் மனசில் இருக்கிறதையெல்லாம் கொட்டிடு, உனக்கும் அது ஆறுதலாக இருக்கும். பிரபு, நான் தியாகம் செஞ்சேன்னு நீங்களும் சொல்கிறது தான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. நீங்கள் மூணு பேரும் இந்த பதினாலு வருஷமும் காட்டில் எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்கேன். ஆனால் நான் மனசளவில் கூட கஷ்டப்பட தயாராக இல்லை. உங்கள் சகோதரரோட பிரிவு உண்மையிலேயே என்னை ரொம்பவும் பாதிச்சுது பிரபு. உங்களோட வனவாசம் செய்ய அவர் முடிவு செஞ்ச போது அவர் மேலே எனக்கு எந்த அளவு வருத்தம் இருந்ததோ அதே அளவு கோபமும் இருந்தது. அதனால தான் அந்த நேரம் அவர் மனசு காயப்படும்படி பேசினேன். அவர் மேலே இருந்த வெறுப்புனால அவர் வனவாசமே செஞ்சுக்கட்டும் அப்படின்னு ஒதுங்கிண்டேன். ஆனால் அவருடைய பிரிவு என்னை ரொம்ப வாட்டி வதைச்சுது. அப்போதான் குருநாதர் அஷ்டவக்ரர் எனக்கு உபதேசித்த மந்திரம் ஞாபகம் வந்தது. அதால் என்னோட மனசுக்கு ஆறுதல் தேடிக்கலான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் என்னோட நல்ல நேரம் அப்போ NITHRA DEVI எனக்கு தரிசனம் தந்து, சௌமித்ரர் உமது கைங்கரியத்தில் இருக்கிறதுனால இரவும் பகலும் விழிச்சிருக்க விரும்பி அவரோட உறக்கத்தை நான் வாங்கிக்கிறதா இருந்தா அவரோட எண்ணம் நிறைவேறும்னு கூறி என்னோட சம்மதத்தை கேட்டார். தேவி என்னை சம்மதம் கேட்டதும் பழம் நழுவி பாலில் விழுந்த மாதிரி ஆயிடுத்து. எல்லாத்தையும் மறந்து உறக்கத்தோட பிடியில் ஆட்பட நானே வலிஞ்சு சம்மதம் கொடுத்தேன். இப்போ சொல்லுங்க பிரபு, இதில் தியாகம் எங்கேருந்து வந்தது? இதை உங்களுக்கு செய்யறிய கைங்கரியமாகவும் நான் எண்ணி செய்யலை, உங்கள் சகோதரருக்கு செய்யற சகாயமாகவும் உணர்ந்து செய்யலை. மொத்தம் என்னோட சுயநலத்துக்காக சுயநலத்துக்காகவே நான் விரும்பி ஏத்துண்டேன். அது உங்களுக்கெல்லாம் ஏதோ ஒரு வகையில் பயன்பட்டுதோ என்னமோ, அதுவும் எனக்கு தெரியாது. ஆனால் பிரபு, இந்த உறக்கத்தோட பின்னணியில் என்னோட சுயநலமே புதஞ்சிருக்கு. ஒருவேளை NITHRA DEVI எனக்கு வழங்கி இருக்காட்டாலும் நான் அன்னைக்கு அஷ்டவக்ரரோ எனக்கு உபதேசித்த மந்திரத்தை பயன்படுத்தியிருப்பேன்.
இப்போ ஒரு முடிவுக்கு வாங்கோ. உங்கள் புகழ்ச்சியான வார்த்தைகளுக்கு நான் ஏத்தவளா? சுயநலமே பிரதானமான செயலை நீங்கள் எப்படி தியாகம்னு போற்றலாம்? என்னோட மனம் ஒப்பலையே பிரபு. வேக வேகமாக பேசிட்டு இருந்தவளுக்கு கழிவிறக்கத்தினால கண்ணுல இருந்து கர கர கரன்னு கண்ணீர் வருது. ஒரு கணம் அப்படியே மலைச்சு போய் நிற்கிறான் ராமன். ஜனகரோட வாரிசாச்சே, வேற எப்படி இருக்கும், சத்தியத்தை தவிர வேற எதுவும் பேசாதே அப்படின்னு தோணித்து ராமனுக்கு. சரி, அதுக்கப்புறம் என்னாச்சு அதை தெரிஞ்சுக்கணுன்னா அடுத்த பகுதி வரைக்கும் காத்திருக்கணும். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.